Welcome to Women's Dream World. அளவு பிளவுஸ் இல்லாமல் டைரக்ட் பாடி measurement வச்சு 32 சைஸ்க்கான பிளவுஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பேட்டர்ன் வைஸ் நான் ட்ரா பண்ணியும் காமிச்சிருக்கேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 32 அளவு ப்ளவுஸ்க்கான டைரக்ட் பாடி measurement பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 30 போட்டிருக்கோம், இப்போ வந்து 32 போடுறேன். உங்களுக்கு வந்து இந்த சைஸ் இல்லை, நான் வந்து 40 அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த மாதிரி சைஸ்க்கு என்ன மாதிரி டேப்லெட் போடணும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோஸ்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பார்க்கலாம். பேக் சைடு ஹைட்டு பார்த்தீங்கன்னா 32 சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் தையலுக்காக 2 இன்ச்சு, ஸோ சேர்த்து 15 இன்ச்சு. அடுத்து செஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா C divided by 4 plus தையலுக்காக 2 inches. So நம்மளோட செஸ்ட் measurement வந்து 32 divided by 4 plus 2 inches வந்து 8 + 2ன்னு போட்டுக்கோங்க. ரவுண்ட் பண்ணி 10 இன்ச்சஸ்ன்னு போட வேண்டாம். அது எதனாலன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் பின்னாடி பிக்சர் காமிச்சு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். இந்த 32 சைஸு இந்த செஸ்ட் measurement எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி, ப்ளவுஸ் எப்படி அளவெடுக்கணும், டைரக்ட் பாடி வச்சு எப்படி அளவெடுக்கணுன்ற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன். ஸோ வந்து அளவெடுக்கிறது எப்படின்னு தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து 3.5, நெக் வித் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சஸ் போதுமானது. பிகினர்ஸ் எல்லாருக்குமே ஆம் ஹோல் கண்டுபிடிக்கிறது, ஆம் ஹோல் measurement அளவெடுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு கரெக்டான measurement எடுக்கவே தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்க்கு எப்படி ஈஸியாக ஃபார்முலா இருக்குது பாருங்கள். ஆம் ஹோல் அளவெடுக்கிறதுக்கு C divided by 6 இது வந்து ப்ளவுஸ்க்கான ஃபார்முலா. இதை வந்து சுடிதாருக்கு நீங்கள் தயவுசெய்து அப்ளை பண்ணாதீங்க. சுடிதாருக்கு டிவைடட் பை 6 போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா சுடிதார் வந்து லூஸ் கார்மெண்ட். ஸோ அதனால ப்ளவுஸ் வந்து டைட் கார்மெண்ட் இருந்தனால நம்ம 6ஆல் டிவைட் பண்ணுறோம். 32 வந்து 6ஆல் டிவைட் பண்ணோம்னா 5.5 வரும். ஸோ இந்த அளவு தான் வந்து ஆம் ஹோல் வந்து 32 இன்ச்சஸ் சைஸஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் measurement. நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து எந்த பகுதியில் இடுப்பு பகுதியில் முடியுதோ அந்த அளவில் எவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்குன்றதை அளந்துட்டு அதை 4ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ப்ளஸ் நம்ம தையலுக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஜென்ரலாக 2 இன்ச்சஸ் தான் ஆட் பண்ணுவேன். இதுக்கு வந்து நான் காலம் வந்து எம்டியாக விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் டாட்டோட ஹைட்டு அண்ட் டிஸ்டன்ஸு. பேக் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சஸ். இந்த 4 இன்ச்சஸ் எப்படி பண்ணுறது, இந்த ஹைட் எந்த இடத்துல வரும்ன்றதை நான் பிக்சர் வைஸ் காமிக்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ பேக் டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து 4 இன்ச்சஸ், ஹைட் வந்து 3 இன்ச்சஸ்.
பேக் பார்ட் ஃபுல்லாக நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் measurement பார்த்தீங்கன்னா செஸ்ட் measurement வச்சு எப்படி ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா C divided by 3. உங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட்டை 3ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் கிடச்சிரும். ஸோ அப்படி கண்டுபிடிச்சி பார்த்தப்ப 32 சைஸ்க்கு வந்து 10.6 இன்ச்சஸ். இந்த 6 இன்ச்சஸ் வந்து 0.6ன்னு வர்றதுனால நீங்கள் வந்து 10.75 இன்ச் கூட எடுத்துக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து 10.6னா 5க்கு மேலே வந்ததுனால 10.75 இன்ச் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் measurement ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து 8 + 2ன்னு தனியாகவே போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து 3.5, நெக் வித் வந்து 2.5, ஆர்ம் ஹோல் வந்து 5.5 இன்ச்சஸ். பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப எல்லாருக்குமே வர டவுட் வந்து டாட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணுறோமான்றது தாங்க. ஸோ அதையுமே நம்ம ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3.2 இன்ச்சஸ், ஃபஸ்ட் டாட்டோட வித் வந்து 1 இன்ச்சஸ், ஃபஸ்ட் டாட்டோட ஹைட் வந்து 2 இன்ச்சஸ். இந்த 2 இன்ச்சஸ்ன்றது வந்து கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஷார்ப்பாக வேணும், டாட் கிராஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணும்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து 2.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டாட்டோட வித் வந்து 1/4 இன்ச்சு, செகண்ட் டாட்டோட ஹைட் வந்து 2.75 இன்ச்சஸ், தேர்ட் டாட்டோட வித் வந்து 1/4 இன்ச்சஸ், தேர்ட் டாட்டோட ஹைட் வந்து 3.5 இன்ச்சஸ். பெல்ட் மெஷர்மெண்ட்க்குமே ஃபார்முலா இருக்குங்க. ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பேக் பார்ட்டோட ஆக்சுவல் ஹைட்டு. ஆக்சுவல் ஹைட்டுனா என்னன்னா நீங்கள் ப்ளவுஸ்லாம் தச்சதுக்கப்புறம் தையல் போக நீங்கள் எவ்வளோ முதுகு பகுதி இருக்கோ அதுதான் வந்து பேக் பார்ட்டோட ஹைட்டு. அதோட ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட்டை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு ப்ளஸ் 1 இன்ச்சஸ் ஆட் பண்ணணும். இந்த 1 இன்ச்சஸ் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் பிக்சர் காமிக்கிறப்ப சொல்கிறேன். ப்ளஸ் தையலுக்காக 7.5 இன்ச்சஸ் ஆட் பண்ணிக்கோங்க, 3/4 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. அதை தமிழில் எழுதியிருக்கேன். பின்பக்கத்தோட சரியான அளவு, தையல் சேர்க்காம இருக்க சரியான அளவு ப்ளஸ் முன்பக்க சரியான அளவு ரெண்டையும் மைனஸ் பண்ணிட்டு 1 இன்ச் ஆட் பண்ணிட்டு இன்னொரு 3/4 இன்ச் தையலுக்காக ஆட் பண்ணிட்டு வர்ற அளவு வந்து இடுப்பு பெல்ட்டோட அளவு. ஸோ 32 சைஸ்க்கு வந்து பெல்ட் ஹைட் வந்து 4 இன்ச்சஸ் கிடைக்குது. பெல்ட்டோட வித்து வந்து 8 இன்ச்சஸ் கிடைக்குது. இந்த 8 இன்ச்சஸ் எதுனா நம்மளோட செஸ்ட் டிவைடட் பை 4 அளவு இருக்கு இல்லையா, ஸோ அந்த அளவு வந்து செஸ்ட்டுக்கு சரியாக வரும். ஸ்லீவ் பார்ட்டோட ஹைட் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஹைட் போடுவாங்க. ஒருத்தர் வந்து எல்போ ஸ்லீவ் போடுவாங்க, ஒருத்தர் short sleeve, 3/4, full hand போடுவாங்க. ஸோ ஹைட் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட வித் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்குமே ஃபார்முலா இருக்குது. ஆர்ம் ஹோல் ப்ளஸ் 1 இன்ச்சஸ், இது வந்து லூஸ்னஸ்க்காக 1 இன்ச் ப்ளஸ் சீம் அலவன்சஸ்க்கு நம்ம எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட ஆர்ம் ஹோல் measurement பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சஸ் ப்ளஸ் 1 இன்ச் லூஸ்னஸ்க்காக ப்ளஸ் தையலுக்காக 2 இன்ச். இப்படி பார்க்குறப்ப 6.5 இன்ச்சஸ் ப்ளஸ் 2 இன்ச்சஸ் போட்டுக்கோங்க.
இப்போ பிக்சர் வைஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபார்முலா வைஸ் அப்ளை பண்ணோம் இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையுமே படம் வரைஞ்சி எந்த இடத்துல எந்த அளவு வருன்றதை நான் காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பேசிக்காக டெய்லரிங் தெரிஞ்சிருக்கு, பிளவுஸ் தைக்க தெரிஞ்சிருக்குன்னா உங்களுக்கு எந்த இடத்துல எந்த அளவுகள் வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து 32 சைஸ்க்கான blouse measurement பார்க்குறோம். நெக் வித் வந்து 2.5 இன்ச்சஸ். அதுக்கு முன்னாடி ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13 + 2 இன்ச்சு தையலுக்காக. ஸோ இது வந்து கீழே 1.5 இன்ச் மடக்கி தைக்கிறதுக்கும் மேலே தையலுக்கு அரை இன்ச்சும் சேர்த்து 2 இன்ச்சஸ் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் வித் வந்து 2.5 இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து 3.5, ஆம்போல் வந்து 5.5 இன்ச்சஸ். செஸ்ட் measurement எடுக்கிறப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஸோ நீங்கள் வந்து இதை வந்து ரவுண்ட் பண்ணாதீங்க, 8 + 2 இன்ச்சஸ் வந்து 10 இன்ச்சஸ்ன்னு சொல்லிட்டு கன்வெர்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அது எதனால, என்ன ரீசன்னாலன்னா, இந்த இடத்துல நீங்கள் வந்து டேரெக்டாக 10 இன்ச்சஸ் எடுத்துட்டிங்கன்னா எந்த இடத்துலேருந்து ஆம் ஹோல் கர்வ் வரையணும்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா ப்ளவுஸில் வந்து அக்குள் பகுதி வந்து பிடிக்கும். என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த அளவு வரைக்கும் வரைஞ்சிருவாங்க 10 இன்ச்சஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆம் ஹோல் கர்வ் வரைகிறப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா இங்கேருந்து அப்படியே வரைஞ்சி இப்படி கொண்டு வந்துருவாங்க. ஸோ இவ்வளோ தூரத்துலேருந்து இப்படி கொண்டு வந்துருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களோட செஸ்ட் measurement என்னவோ அதோட ப்ளஸ் தையலுக்கு கொடுக்குற அளவு வந்து தனியாகவே போடுங்க. இந்த இடத்துல நாச்சஸ் கொடுக்குறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஆம் ஹோல் கர்வ் வந்து 1.5 இன்ச்சஸ், சாரி 1.5 இன்ச்சஸில் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த 8 இன்ச்சஸ் மார்க் பண்ணுற லைனையும் ஆட் அப்படியே ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஆம் ஹோல் வந்து பக்காவாக கிடைக்கும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். டேரெக்டாக ரவுண்ட் பண்ணி போடாதீங்க, தையலுக்கு போடுற அளவை தனியாக பிரித்து போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து கீழே மடக்கி தைக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இந்த இடத்துலையும் நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. இந்த நாச்சஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். நாச்சஸ் எப்படி கொடுக்கணும் அப்படின்றது வந்து என்னோட கட்டிங் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதாவது நம்ம we cut கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்க் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. அடுத்து பேக் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சஸ். எப்படி 4 இன்ச்சஸ்னா சென்டர் ஃபோல்டு இருக்கு இல்லையா, ஆன் ஃபோல்டு இருக்கு இல்லையா, முதுகு பகுதியோட மடிப்பு பகுதி இருக்குல்லையா, அந்த இதுல இருந்து 4 இன்ச் எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு அரை இன்ச், அடுத்து அரை இன்ச் எடுத்துட்டு இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து ஹைட் எடுத்தீங்கன்னா 3 இன்ச்சஸ். ஸோ இதை தான் வந்து பேக் டாட்டோட ஹைட்டும் டிஸ்டன்ஸும். இது பிளவுஸ் 32 சைஸ்க்கான ஃப்ரண்ட் பார்ட்டு. ஸோ வந்து வீடியோவில் நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் வந்து வீடியோவை ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிவிட்டு நான் எந்த இடத்துல என்ன measurement மார்க் பண்ணியிருக்கேன்றதை நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். நான் இருந்தாலும் ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 10.6 இன்ச்சஸ்ஸு. செஸ்ட் measurement பார்த்தீங்கன்னா 8 + 2 இன்ச்சஸ் நம்ம தனியாக மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நெக் வித் வந்து 2.5 இன்ச்சஸ், ஷோல்டர் வந்து 3.5 இன்ச்சஸ், ஆம்ஹோல் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து பேக் பார்ட்டுக்கு 1.5 வரும், ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு 1 இன்ச்சஸ் வரும். ஸோ கண்டிப்பாக இது வந்து 1 இன்ச்சஸ் தான் வரும். இந்த கர்வ்லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆம்ஹோல் கர்வ் வரையணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அடுத்து இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம ஹைட்டு போட்டு ஒரு பாக்ஸ் வரைஞ்சிட்டோம். இந்த பகுதியிலேருந்து ஒரு 1 இன்ச் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த பகுதியிலேருந்து ஒரு 1 இன்ச் குறைச்சிக்கோங்க. இப்படி குறைக்கிற அளவு வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம அந்த போட் ஷேப் வரணுன்றதுக்காக தான் குறைக்கிறோம். இந்த 1 இன்ச்சை தான் நான் வந்து பெல்ட்ல ஒரு measurement சொன்னேன் இல்லையா, 1 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்கன்னு நான் சொன்னேன் பெல்ட் மெஷர்மெண்ட்ல. நான் உங்களுக்கு அந்த பெல்ட் நான் சொல்கிறப்ப நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குறை அந்த எதுக்காக ஆட் பண்ணோம்னா, இந்த இதில் மைனஸ் பண்ணதுனால இந்த 1 இன்ச்சை வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 3.2 இன்ச்சஸ், ஃபர்ஸ்ட் டாட்டோட வித் வந்து 1 இன்ச் 1 இன்ச், ஃபர்ஸ்ட் டாட்டோட ஹைட் வந்து 2 இன்ச்சஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஹைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் டாட்டோட ஹைட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் மேலே ஏற்றிக்கோங்க. மேலே ஏற்றிட்டு செகண்ட் டாட் மார்க் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் டாட்டோட வித் வந்து 1/4 இன்ச் 1/4 இன்ச், டிஸ்டன்ஸ் ஹைட் வந்து 2.75 இன்ச்சஸ். அடுத்து ஃபர்ஸ்ட் டாட்டோட ஃபேஸ் பண்ணியே அடுத்து தேர்ட் டாட் வரும் இந்த ஆர்ம் ஹோலில். இது கரெக்டாக ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது எப்படி பிடிக்கணுன்றதை என்னோட ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த லைன் கரெக்டாக இந்த மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க ஆர்ம் ஹோலில். அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டாட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் 1/4 இன்ச், ஹைட் வந்து 3.5 இன்ச்சஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரண்ட் பார்ட் ஓப்பன் பார்ட் இருக்கு இல்லையா, கொக்கி பகுதி வர பகுதியில் வந்து, அதாவது ஃப்ரண்ட்ல ஓப்பன் வருதுல அந்த பகுதியிலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு குறைச்சி நம்ம கீழ் பகுதி வரைக்கும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறப்ப பிளவுஸ் வந்து ஃப்ரண்ட்ல வந்து லூஸ் ஆகாமல் பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக எடுத்தோடனே ஒரு நல்ல ப்ளவுஸில் ட்ரை பண்ணாதீங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு நார்மல் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அதில் எதுவும் மாற்றங்கள் வருது அப்படின்னா ஒரு சின்ன அளவில் தான் மாற்றங்கள் வரும். ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் அளவு தான் மாற்றங்கள் வரும். ரொம்ப பெரிய அளவுலலாம் டிஃப்ரென்ஸ் வராதுங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் 1 இன்ச் மைனஸ் பண்ணோம், நான் அது என்ன அளவுன்னு சொல்லி காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ இதுதான் அந்த அளவு. பெல்ட்டில் வந்து நம்ம 1 இன்ச்சஸ் வந்து ஆட் பண்ணுறது இதுதான் அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் மைனஸ் பண்ண அளவு வந்து பெல்ட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். 32 சைஸ்க்கான பெல்ட் measurement எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பாருங்கள். இது வந்து பெல்ட்டோட ஹைட்டு 4 இன்ச்சஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா வித் வந்து 8 இன்ச்சஸ். இதை வச்சு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க, ரெக்டாங்கிள் பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு மேலேருந்து ஒரு அரை இன்ச் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேருந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து சும்மா லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு இந்த நம்ம ஃபஸ்ட் டாட்டோட டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லையா, அதாவது நம்ம கர்வ் ஷேப் வரைஞ்சோம் இல்லையா, போட் ஷேப்பு ஃப்ரண்ட் பார்ட்டில், அதுவும் இந்த பெல்ட் அளவும் கரெக்டாக போய் உட்காரணுன்றதுக்காக அந்த அளவில் நம்ம எந்த அளவு எடுத்தோமோ ஃபஸ்ட் டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து 3.2 இன்ச்சஸ் எடுத்தோம், அந்த அளவு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சஸ் ஸ்டாண்டர்டான measurement. இந்த இடத்துல இருந்து இது இந்த இடம் வரைக்கும் 2.5 இன்ச்சஸ். இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3.2 இன்ச்சஸ். ஸோ மேலேருந்து அப்படியே ஒரு கேர்வாக கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. இப்படி கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல நாச்சஸ் கொடுத்துக்கோங்க. நாச்சஸ் கொடுக்குற பகுதி வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, இடுப்பு ஜாயின் பண்ணுற பகுதி பக்கம் வரது வந்து இந்த அளவுன்றதை மார்க் பண்ணுறதுக்காக. இந்த நாச்சஸ் நீங்கள் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா ஃப்ரண்ட் பார்ட் எது, எந்த பகுதி முன்னாடி வரும், எந்த பகுதி சைடில் வரும்னு தெரியாமல் போயிடும். ஸோ நாச்சஸ் இருக்க பகுதி வந்து சைடில் இடுப்பு பகுதியில் ஜாயிண்ட், அதாவது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, பிளவுஸ் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஸ்லீவ்ல இருந்து இடுப்பு பகுதி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த பகுதியில் வர்றதுக்காக இந்த மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்க்கு 32 சைஸ்க்கான measurement நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஹைட் வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ வித்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம ஃபார்முலா வைஸ் கண்டுபிடிச்சிட்டோம். ஸ்லீவோட வித்து பார்த்தீங்கன்னா 6.5 + 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து 6.5 இன்ச்சஸ், இது வந்து சீம் அலவன்சஸ்க்காக 2 இன்ச்சஸ். இந்த 6.5 இன்ச்சஸ் எதுக்காக தனியாக ஆட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எடுத்தோடனே டேரெக்டாக 8.5 இன்ச்சஸ் போட்டிங்கன்னா இந்த அளவு போட்டுருவீங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த கர்வ் இருக்கு இல்லையா, கை வளைவு வந்து இவ்வளோ தூரத்துக்கு பெருசாக வரும். அது அப்படி வரக்கூடாது. அப்படி வந்தால் ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி 6.5 inches plus 2 inches seam allowances தனியாக போட்டுக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து 3 இன்ச்சஸ் மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிவிட்டு அப்போ இந்த அளவுலேருந்து இந்த அளவு வரைக்கும் நடுவில் அந்த கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இந்த கோடு எவ்வளவோ அந்த அளவுக்கு நடு புள்ளி எடுங்க. அதாவது இப்போ ஒரு 8 இன்ச்சஸ் இந்த லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 இன்ச்சஸ் எடுங்க. 4 இன்ச்சு இந்த பாயிண்ட்ல இருந்து மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் பண்ணிட்டு ஒரு கர்வ் வரைஞ்சிருங்க. அப்படியே அந்த கர்வ் வழியாவே வந்து இந்த எண்டுக்கு வர மாதிரி ஒரு கர்வ் வரைஞ்சிருங்க. அடுத்து இந்த புள்ளிக்கும் இந்த எண்டிங்ல இருக்க புள்ளிக்கும் நடுவில் ஒரு புள்ளி கண்டுபிடிங்க. அப்போ 4 இன்ச் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 4 இன்ச் நான் சொல்கிற அளவு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான அளவு தான் சொல்கிறேன். நீங்கள் உங்களோட ஸ்லீவ்ல எவ்வளோ வருதுன்றதை பார்த்துக்கோங்க. கிளாத்தில் இல்லை பேப்பர்லையோ எதில் வருது எவ்வளோ வருதுன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு அளவுக்கும் நடு புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி. ஸோ இது வந்து ஒரு 2 இன்ச்சஸ் வருதுன்னா இந்த 2 இன்ச்சஸ்லேருந்து உள் பக்கமாக 1/4 இன்ச் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து வெளிப்பக்கமாக மார்க் பண்ணோம், இப்போ வந்து உள் பக்கமாக மார்க் பண்ணிட்டு இந்த புள்ளியிலேருந்து இந்த 1/4 இன்ச் அளவு புள்ளி தொட்டு மறுபடியும் நடுப்புள்ளி அளவு வந்து மேலே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏறிடணும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஆன் ஃபோல்டு பகுதியில் தான் இருக்கணும். ஸ்லீவும் பேக் பார்ட்டும் ஆன் ஃபோல்டு பார்த்து போடணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஃப்ரண்ட் பார்ட்டும் பெல்ட்டும் வந்து நம்ம வந்து ஓப்பன் பீஸ்லேயே போட்டுடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி கட்டிங் மார்க் நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்க. இது வந்து ஸ்லீவோட லோ லூஸ், உங்களோட அடிக்கை சுற்றளவு, நீங்கள் பிளவுஸோட முடிகிற பகுதியில் உங்களுக்கு அந்த இடத்துல எவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ் வருதோ அதை வந்து நீங்கள் ரெண்டால டிவைட் பண்ணிட்டு ப்ளஸ் 2 இன்ச்சஸ் போட்டிங்கன்னா இந்த அளவு கிடச்சிரும். ஸ்லீவை பற்றி டீட்டெயில்டான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் டீட்டெயில்டாகவே இருக்குது.
இந்த இடத்துல நான் வந்து கிராஸ் கிராஸாக போட்டிருக்கேன் இல்லையா, இதுக்கு பேர் வந்து கட்டிங் மார்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தெல்லாம் வந்து கட் பண்ணணுன்றதுக்காக நம்ம கட்டிங் மார்க் போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்லீவையுமே வச்சு இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவை வந்து விரிச்சு விட்டு உள்பகுதியை மட்டும் வெட்டணும். உள்கை வளைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ உள்கை வளைவு வந்து இப்படி தான் வெட்டணும். அந்த டிஃப்ரென்சியேஷன் தெரியணுன்றதுக்காக இதை நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன், இதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ நான் இன்னைக்கு 32 சைஸ் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி 30 சைஸ் போட்டிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 34, 36 அந்த மாதிரி சைஸஸ் போட்டலான்னு இருக்கேன். ஸோ ஏற்கனவே நான் டேப்லர் வைஸும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலனாலும் போய் பாருங்கள். அதில் எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்கான மெஷர்மெண்ட்டுமே ஒரே இடத்துலயே இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து நான் தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.